ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலை உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி நண்பா. நண்பா நம்ம அதேமாதிரி நம்ம சேனல் மூலியமாக கம்மி ப்ரைஸில் நம்ம புக்கிங்கும் போட்டுக்கலாம் நண்பா. ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்குது. வின்னிங்கான அடுத்த 5 நிமிஷத்துலேயே விட்ராவல் போட்டுக்கலாம் நண்பா. நீங்கள் அர்ஜென்ட்னு கேட்டிங்கன்னா உடனே விட்ராவல் பண்ணிக்கலாம் நண்பா. அந்த மாதிரி நல்ல ஒரு ஏஜென்ட் தான் இருக்கிறாங்க. நீங்கள் புக்கிங் பண்ணுறதுனா நம்ம சேனல் மூலியமாக புக்கிங் பண்ணிக்கலாம் நண்பா. நண்பா நம்ம 27/2/2024க்கான கெஸிங்கை பார்த்துட்டு 28/2/2024க்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம 1 மணி டியருக்கு நம்ம ஆல் போர்டு 1 8 வச்சுருந்தோம் நண்பா. அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்கன்னா 1 4 வச்சுருந்தோம். அதேமாதிரி நம்மளுக்கு பி போர்டு நம்மளுக்கு பவரில் மாறிடுச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பி போர்டு பவரில் மாறிடுச்சு. பி போர்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் உட்காந்துருக்கு, ஆனால் பவரில் மாறிடுச்சு நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 1 8 அப்படியே பார்த்தாலும் நம்மளுக்கு பவரில் தான் நண்பா மாறிடுச்சு. இது 1 பார்த்தாலும் 6 பவரு. பார்த்தீங்கன்னா நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் 1க்கு 6 வரலாம், இல்லை 8க்கு 3 வரலான்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. நம்மளுக்கு இப்படி தான் மிஸ் ஆகும், மற்றபடி நம்பரே வராமல் நம்மளுக்கு மிஸ் ஆகாது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நண்பா. எத்தனை நண்பா ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரில. இருந்தாலும் நம்மளுக்கு நம்ம சொன்ன மெத்தடில் 1க்கு பவர் 6 பி போர்டில் பாஸு, ஆல் போர்டு 1க்கு 6 பாஸ் நண்பா. அதேமாதிரி 8க்கு 3 பாஸ் நண்பா. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 3 6 7 நண்பா நம்ம கணிப்பில். அதேமாதிரி பிசி ஏசி ஏபிஏசி பிசி பாருங்கள் 3 6 நல்லா நம்மளுக்கு ஏபி நல்ல ஒரு பாஸ் நண்பா. ஏபி பாஸு. இதில் பாருங்கள் நம்மளுக்கு 1ல் மிஸ் ஆகிடுச்சு, பவரில் தான் போயிடுச்சு பாருங்கள். 6 7 பவரு. இங்கே பாருங்கள் நம்மளுக்கு இப்படியே பவரில் தான் நண்பா போகும். நம்மளுக்கு மற்றபடியெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துடலாம். இருங்க 2 6 ஏ பவரில் தான் போயிருக்கு. இங்கே பார்த்தாலும் நம்மளுக்கு 1ல் மிஸ் நண்பா. இது எல்லாமே நம்மளுக்கு பவரில் தான் நண்பா போயிருக்கு. பவரில் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு டேரெக்டாக 7 வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பிசியான ஒரு வெற்றி, நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா பாக்ஸில். அதேமாதிரி கேஎல்ல பாருங்கள், கேஎல்ல பார்த்தாலும் உங்களுக்கு சி போர்டு 8 9 வச்சுருந்தோம் நண்பா. நம்மளுக்கு போர்டில் சி போர்டில் எதுவும் நம்மளுக்கு உட்காரல. சி போர்டில் நம்மளுக்கு 1 0 வச்சுருந்தோம் நண்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே 2 6 5 ரெண்டுமே பார்த்திங்கன்னா பவரில் தான் நண்பா வந்திருக்கு. 1க்கு பவர் 6, 0க்கு பவர் 5. ஆனால் நம்மளுக்கு ரெண்டுமே ஏ போர்டில் வச்சுருந்தோம். ஆனால் நம்மளுக்கு பி போர்டும் சி போர்டும் பாஸ் ஆகிருக்கு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாம் பவரில் தான் நண்பா போயிருக்கு. இதில் நம்மளுக்கு எதுவுமே உட்காரல நண்பா. நம்ம நேற்று என்ன சின்ன ஒரு இது நம்ம நல்லா தான் எடுத்திருந்தோம், ஆனால் எல்லாமே பவரில் மாறி இருக்கு நண்பா. நாளைக்கு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் நண்பா எடுத்திருக்கிறேன். நல்லா தெளிவாக ஃபில்ட்ரு பண்ணி இப்போ இத்தனை நாள் உள்ளதை, ஏன்னா நம்மளுக்கு நேற்று பேட்டர்ன் மாறி இருக்கு நண்பா. அதனால நம்மளுக்கு இப்படி நம்மளுக்கு பவரில் போச்சு. இதையும் நல்லா நான் ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்திருக்கிறேன். பார்க்கலாம் நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி தான் எடுத்திருக்கேன். இது 6 மணிக்கு பாருங்கள்.
அதேமாதிரி 6க்கு பவர் 1 பார்த்தீங்களா? அதில் நம்மளாம் வச்சுருந்தது 1 1 வச்சுருந்தோம். ஆனால் இதில் வந்து நம்ம அப்படி மாறுதுன்ட்டு 6 வச்சுருந்தோம். ஆனால் 6க்கு பவர் 1 1 போச்சுங்களா? நம்மளுக்கு அப்படி தான் நண்பா நம்மளுக்கு மாறிக்கிட்டு இருக்குது. மற்றபடிலாம் நம்மளுக்கு இதில் வேறு எதுவுமே உட்காரல நண்பா. 7 4 7 1 4க்கு நம்மளுக்கு மற்றபடியில் வேறு எதுவுமே உட்காரல நண்பா. அது 8 மணி பாருங்க நண்பா. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு 1 வச்சுருந்தோம். இதுக்கு பார்த்தீங்களா அதுக்கு 6 இதுக்கு 1 வச்சுருந்தோமா. இதுக்கு ரிசல்ட்டு 9 0 6. ஆனால் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு இங்கே நம்ம பவரில் போயிடுச்சு 6. நேற்று நம்மளுக்கு ஃபுல்லாகவே பேட்டர்னே மாறி இருக்கு நண்பா. அதனால தான் நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. ஆனால் நம்மளுக்கு இதில் உள்ள ரிசல்ட்டு அதில் நம்ம ஃபுல் ரிசல்ட்டை கொடுத்துட்டோம் பாருங்க நண்பா. 6 மணி ரிசல்ட்டுக்கு பாருங்கள் 609 பாக்ஸு ஃபுல் பாக்ஸு வின்னிங் நண்பா. ஆனால் நம்மளுக்கு அது 8 மணி ரிசல்ட்டு. 8 மணிக்கு நம்மளுக்கு வைக்கல. 8 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0 9 நம்ம வைக்க கணிப்பில் வரல நண்பா. 9 வந்திருக்குது. எல்லாத்தையும் நம்ம இங்கேயே வச்சுட்டோம். இருந்தாலும் நம்மளுக்கு 0 4 எல்லாம் பவரில் தான் நண்பா போயிருக்கு. ஆனால் 8 மணி ரிசல்ட்டு தூக்கி இதில் வச்சுட்டோம் பாருங்கள். இதில் நல்ல ஒரு ஃபுல் பாஸ் அடிச்சிருக்கு நண்பா. நேற்று நம்ம ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் ஒன்று பேட்டர்ன் என்னமோ ஒன்று மாற்றிருக்கோம். ஆனால் அதை இன்றைக்கி நான் ரெடி பண்ணிட்டேன் நண்பா. நல்லா ஃபில்டர் பண்ணி தான் எடுத்திருக்கிறேன். இதில் நாளைக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணி கம்மியான நம்பர் தருவோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே பவரில் தான் போயிருக்கு. எதுவுமே நம்மளுக்கு மிஸ் ஆகலை. எல்லாமே பவரில் தான் நண்பா போயிருக்கு. நம்ம காலைல 1 மணி ஷோ மட்டும் 3 6 அப்படியே வந்து ஏபி பாஸ் ஆகிடுச்சு நண்பா. காலையில் மட்டும். பாக்கி எல்லா ஷோவிலையும் பார்த்தீங்கன்னா பவர்லேயே போச்சு நண்பா. நேற்று நம்ம சின்னதாக மெத்தடை மாற்றிருக்கோம். நாளைக்கு அந்த மெத்தடையும் கரெக்ட் பண்ணி நல்லா தெள்ள தெளிவாக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு இதுமாரி இருந்ததே இல்லை. இன்ன வரைக்கும் நம்ம வீடியோ போட்டதுலேருந்து இப்படி நம்மளுக்கு பவரில் வச்சு டேரெக்டாக வச்சாலே நம்மளுக்கு பவரில் மாறுதுன்னா நேற்று நான் சின்னதாக மெத்தடு மாற்றிருக்கேன் நண்பா. அதனால தான் போச்சு. நாளைக்கு தெள்ள தெளிவாக எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. 28/2/2024க்கான 1 மணி டியர் பாருங்கள். Board B board 8 7, all board 2 8. எனக்கு ஸ்ட்ராங்கு 8 நண்பா. ஏபிஏசி பிசி பாருங்கள் 8 3 8 0 8 5 2 8 5 2 7 5 2 5 3 2 0 7. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 8 7 5 8 நண்பா. நண்பா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப கம்மியாக தான் தந்துட்டு இருக்கேன் நண்பா. உங்கள் கெஸிங்கில் வந்து இப்போ வந்து நான் 2 5 2 8ன்னு வச்சுருக்கேன்னா நீங்கள் 8 2ன்னு வைங்க நண்பா. ஏன்னா நான் கம்மியாக கொடுக்குறதுனால உங்கள் கெஸிங்கும் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுடும் நண்பா. நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்குது 8. நாளைக்கு 8க்கு பவர் 3 வரலாம் நண்பா. ஆனால் நீங்கள் வந்து எனக்கு 8 கிடச்சிருக்குது, உங்களுக்கு 3 வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா 2க்கு பவர் 7 வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு நண்பா. நாளைக்கு நம்ம தைரியமாக ப்ளே பண்ணலாம் நண்பா. பாக்ஸை பாருங்கள்.
பாக்ஸ் 8 8 5 3 8 5 8 0 8 2 0 1 7 0 1 2 4 4 3 3 1 7 5 1 8 1 9 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 3 7 2 நண்பா. அப்படியே நம்மளுக்கு டபுள்ஸில் வந்தாலும் 3 3 8 8 4 4 நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸில் வந்தால் இது உங்கள் டபுள்ஸ் உங்களுக்கு காட்டுனுச்சுன்னா இதையும் சேர்த்து ப்ளே பண்ணுங்க நண்பா. இது டபுள்ஸில் வந்தாலே நாளைக்கு நம்மளுக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நாளைக்கு நல்லா தெளிவாக ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் நண்பா. நாளைக்கு வந்து மெத்தடு மாற்றிருக்கிறேன். ஒரு 10 ஸ்டெப்புக்கு மேலே போட்டு பார்த்து தான் நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக இதில் ஒரு வின்னிங் இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. கேஎல் பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு டோட்டலாக மிஸ் ஆகிடுச்சு. அதனால நல்லா ஃபில்ட்ரு தான் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் கம்மியான நம்பர் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. நாளைக்கு நம்ம இதில் ஒரு வெற்றி எடுக்கணுன்ட்டு நம்ம கம்மியான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள் நண்பா. இது வந்து பி போர்டு நண்பா. பி போர்டு 7 9, ஆல் போர்டு 7 5. எனக்கு ஸ்ட்ராங்கு 7 நண்பா. நாளைக்கு இதில் கம்பல்சரி 2 அல்ல 7 ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு உட்காரும் நண்பா. கம்பல்சரி உட்காரும் நண்பா. அதேமாதிரி இதில் 9 இல்லைன்னா 4 கம்பல்சரி இதில் ஒரு நல்ல நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அதே தான் நான் ஏசி ஏபிஏசி பிசிலையும் நான் பிரித்து கொடுத்துருக்குறேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் கம்பல்சரி நம்மளுக்கு நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 5 9 4 5 0 9 7 5 7 9 2 5. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 7 4 8 4 7 1 நண்பா. நண்பா நான் நம்பர்லாம் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் பவர்லேயும் வரலாம் நண்பா, இப்படி நம்மளுக்கு டேரெக்டாகவும் வரலாம். எனக்கு 0 காமிக்கிற 0 ஒரு இடத்துல தான் நண்பா காமிச்சிருக்கு. பாக்கிலாம் உங்களுக்கு 0 வந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா, நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். பாக்ஸு பாருங்கள், 7 9 5 2 9 5 2 8 5 9 5 9 1 7 4 5 0 9 5 2 9 1 2 7 6. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துருக்கிறேன். நாளைக்கு இதில் நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது. ஏன்னா 50 50 வந்து ட்ரா நம்பரை பாருங்கள், 0 8 6 நண்பா. நம்மளுக்கு 50 50 0 8 6 நல்ல ஒரு ஸ்ட்ரா. 6 மணி கெஸிங் பாருங்க நண்பா. 6 மணி பார்த்தீங்கன்னா பி போர்டு 7 3, ஆல் போர்டு 7 8 நண்பா. எனக்கு 8 ஸ்ட்ராங்காக இருக்குது. இதையும் அதேமாரி மெத்தடில் தான் போட்டிருக்கேன் நண்பா. ஏன்னா நேற்று நம்மளுக்கு எல்லாருமே நம்மளுக்கு பவரில் போயிருக்கு. 4 சவும் நம்ம வின்னு, ஆனால் 4 சவுமே நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. அதனால நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நேற்று பவரில் போகாமல் நீங்கள் டேரெக்டாக தான் நண்பா எடுத்திருக்கேன். இதுலேயே நம்மளுக்கு பவரில் போணுச்சுன்னா நாளைக்கு வந்து அதுக்கான மெத்தடை நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் ஈஸியான ஒரு ஸ்டெப்பில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நண்பா. நாளைக்கு பார்த்துட்டு அடுத்த நாள் ஸ்டெப்பை நான் உங்களுக்கு நான் ஈஸியான மெத்தடில் சொல்கிறேன். அது இதுலேயும் கம்மியாக தான் நம்பர் வச்சுருக்கிறேன். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 7 5 8 9 8 4 7 4 7 0 2 0 2 5 7 5 8 4 நண்பா. நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நாளைக்கு இதுலேயும் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது. அதனால தான் தெளிவாக தான் நான் எடுத்திருக்கிறேன். நேற்று நம்ம வந்து எல்லாமே பவரில் போச்சு. நம்ம வந்து ஏன்னா பழைய மெத்தடில் நேற்று நம்ம விளாண்டோம், அதனால நம்மளுக்கு எல்லாம் பவரில் போச்சு. இன்றைக்கி விளையாண்ட மெத்தடை வச்சு எடுத்திருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பாக்ஸு பாருங்கள், 7 4 1 0 7 4 8 7 4 7 3 5 7 8 6 1 7 5 9 8 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நல்லா தெள்ள தெளிவாக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. இதில் பாருங்கள், 8 மணிக்கு பி போர்டு 6 9, ஆல் போர்டு 9 4. எனக்கு ஸ்ட்ராங்காக 9 தான் நண்பா காட்டுது. உங்கள் கணிப்பில் 4 வந்தாலும் சரி 9 வந்தாலும் வைங்க, நான் பவரில் தான் கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் 4 வந்தாலும் வைங்க 9 வந்தாலும் வைங்க, நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்கு 9 நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 9 4 9 6 9 1 1 4 5 9 0 9 0 4 0 8 9 3 6 4 5 9 0 4 நண்பா. இதுலேயும் நாளைக்கு நம்மளுக்கு வெற்றி இருக்குது நண்பா. ஏன்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 3 நாள் இருக்கும் நம்மளுக்கு இந்த 8 மணியில் வந்து பவர்லேயும் இதுலேயும் மாறி மாறி வந்துடுச்சிருக்கு. நாளைக்கு நல்ல தெளிவாக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் ஒரு வெற்றி நம்மளுக்கு இருக்குது நண்பா. பாக்ஸ் பாருங்கள் நண்பா, 6 9 5 9 6 0 9 4 6 5 9 8 0 9 4 5 4 9 4 3 9 4 5 3 நண்பா. நண்பா நாளைக்கு நல்ல தெளிவாக தான் நண்பா எடுத்திருக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு பார்த்துட்டு இதே மெத்தட்லனா இந்த வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு இதே மெத்தடில் வின்னிங் அடிக்கணும் நண்பா. போன வீக்கு ஃபுல்லாக நம்ம எப்படி அடித்தோமோ அதேமாதிரி இந்த வீக்கு ஃபுல்லாக இந்த மெத்தடில் எடுத்திருந்தாங்கன்னா நாளைக்கு கம்பல்சரி நம்மளுக்கு நல்ல வெற்றி இருக்கு நண்பா. ஓகே நண்பா, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் ஃபில்ட்ரு பண்ணி நான் எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு வின்னிங் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு கொடுக்கணும் நண்பா. ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ நண்பா.